நம்ம சீட் எதுமா?
இதுதான்டா.
மா, வேற யாரும் இருக்காங்கம்மா.
வேற யாரோ வா? ம், இதான் நம்ம சீட்டு. எக்ஸ்கியூஸ் மீ.
சொல்லுங்க.
இது எங்களோட சீட்.
இல்லை மேடம், என் சீட்டு தான்.
Seat number twenty one twenty two எங்களோட தான்.
ஏங்க, இது என் சீட்டு தான். சீட்டு மாதிரி வந்திருப்பீங்க, அங்கே பாருங்க.
இல்லை, எங்களோட சீட் தான். நீங்கள் கொஞ்சம் ஒழுங்காக பாருங்க.
நீங்கள் வேணால் என் ஃபோனை பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் தான் போட்டிருக்கு.
நீங்களே ஒழுங்காக பாருங்க.
ஆமாம், டுவெல்லுன்னு இருக்கு. சாரிங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
மாமா.
என்ன?
உங்க அம்மா எப்படி சாப்பிட்றாங்க பாரு, எல்லாரும் அவங்கள தான் பார்க்குறாங்க.
அம்மா, ஒழுங்காக சாப்பிடுமா, எல்லாரும் உன்னை தான் பார்க்குறாங்க.
இந்தாம்மா, நீங்க நல்லா சாப்பிடுங்க, இந்தாம்மா.
சரிப்பா.
ஐயோ, ஸ்நாக்ஸ் அப்படியே வயிறு ஃபுல்லாக இருக்கு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனால் அம்மா திட்டுவாங்க. சரி, பேசாம கொட்டிடலாம். பார்த்து கட் பண்ணுமா.
ஒன்றும் இல்லைடா, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது, நீ போய் ரெடி ஆகு.
சரிம்மா.
Hari.
இதோ வரமா. என்னம்மா?
இந்தாடா, லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். உனக்கு பிடிச்ச சாதம் தான் செஞ்சுருக்கேன், நல்லா சாப்பிடு.
ச்சே, நம்ம அம்மா நம்மக்காக தானே காலைல எழுஞ்சி நம்ம சாப்பிடணும்னு செஞ்சு தந்திருக்காங்க ஃபுட்டையும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சரி எப்படியா சாப்பிட்ருவோம் ஓகே.